ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களம்ல நாம பேச போறது துறை விவசாயத்துறை. விவசாயத்துறை சார்ந்த மாற்றங்கள் அதிவேகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதன் தாக்கம் என்ன என்பதைத்தான் இப்பொழுது பேசப் போகிறோம். விவசாயத்துறைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது நமக்கு பலருக்கு தெரிந்த விஷயம்தான். ஒரு பக்கம் உற்பத்தி அதிகமாக வரும்போது அந்த பொருட்களுக்கு விலை கிடைப்பதில்லை, சில நேரங்களில் டிமாண்ட் கூட கிடைக்கிறதில்லை. அப்ப அந்த சூழ்நிலையில விவசாயியால அந்த பொருட்களை ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறமா விற்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வசதிகள் இல்லை. ஆகவே அவங்க உழைத்து கஷ்டப்பட்டு நல்ல விளைச்சலை அடையும் போது கூட அந்த விளைச்சலின் பலன்கள் இடைத்தரகர்களுக்கு போகின்றன. அப்புறம் ஒரு ஒரு சீசன்ல வந்து கிராப்போட அளவு அதிகமாக இருக்கும்போது விவசாயிகள் தான் அதனால வந்து பாதிக்கப்படுகிறார்கள். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை விலை கிடைப்பதில்லை. அது மட்டும் இல்லை, என்னைக்கு பற்றாக்குறை இருக்கும் போது அப்போதும் அவங்க பாதிக்கப்படுகிறார்கள். விலை நிர்ணயம் செய்ய அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுவதில்லை. ஸோ பற்றாக்குறையா இருந்தாலும் சரி, மிகையான உற்பத்தியா இருந்தாலும் சரி, ரெண்டு சூழல்லையும் நம்ம வந்து விவசாயியை வந்து தொடர்ந்து விட்டு கொடுக்கிறோம். அவர்களுடைய உரிமைகளை நாம் சமூகமாக பறித்துக் கொள்கிறோம். ஸோ இதை வந்து மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயம் ரொம்ப நாளாக இருந்து வருகிறது. இதை பற்றி விவசாய பொருளாதார அறிஞர்கள் பலர் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, உழவர் சங்கங்களின் தலைவர்கள் கூட சில பேர் இதை பற்றி பேசி வருகிறார்கள். மகாராஷ்டிராவை சேர்ந்த ஷேட்காரி சங்கத்தனா என்று சொல்லக்கூடிய ஒரு உழவர் அமைப்பு சார்ந்த தலைவர் சரத் ஜோஷி என்பவர் இப்பொழுது மறைந்து விட்டார். பல ஆண்டுகளாக நீங்கள் எங்களிடம் விடுங்கள், விலை நிர்ணயம் செய்வதும் சரி, சந்தையை ஏற்படுத்துவதையும் எங்களிடம் விடுங்கள், அரசின் இந்த குறுக்கீடுகளை நிறுத்திக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. ஆனா அரசு எப்படி கடந்த ஒரு 40 ஆண்டுகளாக இதை மேனேஜ் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா, பல விளைபொருட்களை எசென்சியல் கமாடிட்டிஸ் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தின் கீழ் வைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டு காலமாக இந்த சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் கீழ் வைத்திருப்பதன் மூலம் அந்த பொருட்களை எவ்வளவு ஒருத்தர் ஸ்டோர் பண்ணலான்னு முதற்கொண்டு நாம அரசின் கையில் வைத்திருக்கிறோம் அதிகாரத்தை. ஸோ எப்பெல்லாம் ஷார்டேஜ் வருதோ அரசு வந்து விவசாயியை வந்து விற்க வற்புறுத்துகிறது. அதே சமயத்தில் எப்பெல்லாம் உற்பத்தி அதிகமாகுதோ அவர்களுக்கு எந்த விதமான ப்ரொடெக்ஷனையும் கொடுக்கறது இல்லை.
இந்த வெங்காய விலை சார்ந்த அரசியல் நீங்க தொடர்ந்து பார்த்திருப்பீங்க. ஒரு வருஷம் பற்றாக்குறை, விலை ஏறும். இன்னொரு வருஷம் விலை ஒன்றும் இல்லாத அளவுக்கு வந்துடும். அப்ப எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ ரெண்டு பக்கமும் விவசாயிக்கு எந்த பலனும் கிடைக்கிறது இல்லை. யார் இடைத்தரகர்களோ அவங்க தான் வந்து மார்க்கெட்டையும் பாலிசியும் அரசுடைய கொள்கையையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி விவசாயியை வீக் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த ஸ்டிமுலஸ் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சட்ட மாற்றம் எசென்சியல் கமாடிட்டிஸ் ஆக்டை கம்ப்ளீட்டா மாற்றி அமைத்து விட்டது. இது வந்து ஒரு வரலாறு காணாத பொருளாதார சீர்திருத்தம். அதன் மூலமாக ரொம்ப அசாதாரண சூழ்நிலை தவிர அரசு சந்தையில் வந்து தலையிடாது. ஸோ விவசாயிகள் விலை நிர்ணயம் செய்து கொள்ளலாம், அவங்க விளைவிச்ச பொருட்களை ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு அரசே வந்து கோல்ட் செயின்லாம் கட்டி கொடுக்கும். அந்த இடத்துல வச்சு சந்தைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து விற்று கொள்ளலாம், ஏற்றுமதியும் செய்து கொள்ளலாம். ஸோ எல்லா வகையிலும் வந்து விவசாயிகள் இன்று அரசின் தலையீட்டிலிருந்து சுதந்திரம் அடைந்திருக்கிறார்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டு காலமாக நடந்திருக்க வேண்டிய ஒரு மாற்றம். ஏனோ ஒரு காரணத்தினாலேயும் சரி, அந்த இடைத்தரகர்களுடைய லாபி, ஏன்னா இடைத்தரகர்கள் வைத்திருக்கக்கூடிய அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ்னால இந்த மாற்றம் இத்தனை வருஷமா வராம இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில இந்த மாற்றத்தை அரசு போல்டா கொண்டு வந்திருக்கு. இது மட்டும் இல்ல, விவசாயிகள் வந்து சந்தைக்கு போகும்போது APMC என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு மூலமாகத்தான் அவங்க பொருட்களை மற்ற மாநிலங்களுக்கு விற்க வேண்டும் என்ற பிரச்சனை இருந்தது. அதையெல்லாம் அந்த சட்டத்தையே மாற்றி அமைத்து விட்டார்கள். இனிமே விவசாயிகளே எங்க வேணா விற்கலாம், அவங்க ப்ராடக்ட்ஸை யாருக்கு வேணா விற்கலாம், எங்க வேணா ஸ்டோர் பண்ணலாம், எவ்வளவு வேணா ஸ்டோர் பண்ணலாம். விலை குறைவா இருக்குன்னா அவங்க விற்க வேண்டிய கட்டாயத்தில் இல்லை. அதை வந்து பதப்படுத்தி சேஃபா வச்சு அதுக்கப்புறமா விலை வரும்போது விற்கக்கூடிய அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த அக்ரி ரிஃபார்ம்ஸ் வந்த அன்னைக்கு விவசாயிகளுக்கு ஒரு சுதந்திர தினம் மாதிரி தான் இருந்ததுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக அவங்களே வைத்திருக்க ஒரு டிமாண்டு இது வந்து நிறைவேறி இருக்கிறது. இதற்கு விவசாய பொருளாதார அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்னு பார்த்தா, அசோக் குலாட்டி என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இந்திய பொருளாதார அறிஞர் என்ன சொல்றாருனாக்கா, 20 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே நான் இதை கேட்டிருந்தேன், இது 20 ஆண்டு காலம் தள்ளி வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்ஃபேக்ட் தொடர்ந்து அவருடைய அறிவுறுத்தல்கள் ஒரு ஒரு வாட்டி பட்ஜெட் வரும்போதும் சரி, ஒரு ஒரு வாட்டி ஒரு விவசாயம் பற்றிய ஒரு ஃபோக்கஸ் வரும்போதும் இதை பண்ணி ஆகணுன்ற கோபத்திலேயே விரக்தியும் எத்தனையோ வாட்டி அவர் காலம் மேல காலம் எழுதியிருக்காரு, பொதுவெளியில சொல்லியிருக்காரு. அத்தகைய ஒரு விவசாயத்தின் மீது ஒரு நாட்டமுள்ள ஒரு எழுத்தாளர், ஒரு அறிஞர் இன்னைக்கு இதை வந்து வரவேற்றிருக்கிறார். 20 வருஷம் கழிச்சு இது வந்திருக்கு, இதுதான் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக விவசாயத்துக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறோம் சொல்றார். இனி வரும் காலங்களில் விவசாயத்தில் செய்ய வேண்டிய முதலீடுகளையும் வந்து அரசு இப்பொழுது அதிகரித்திருக்கிறது. முக்கியமாக சொல்ல போனால் அந்த பதப்படுத்துதல், கோல்ட் ஸ்டோரேஜ், பொருள் வந்து வீணாகாமல் இருப்பதற்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன், இதையெல்லாம் வந்து அரசு அடுத்த சில ஆண்டுகளில் விரைந்து உருவாக்கப் போகிறது. இதனால் விவசாயிகளுக்கு நல்ல பயன் கிடைக்கும், அவர்களுடைய பொருள்களுக்கு உரிய விலை கிடைக்கும். ஒருவேளை ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு எப்பெல்லாம் அறுவடை செய்யறாங்களோ விலை இல்லை என்றால் அந்த பொருட்களை ஸ்டோர் பண்ணிட்டு விலை வரும்போது விற்றுக்கொள்ள அவர்களுக்கு சுதந்திரம் வழங்கப்படுகிறது. யாரும் எந்த சூழ்நிலையிலும் அவங்க கையில் இருக்கிற ஸ்டாக்கை விற்பதற்கு வற்புறுத்தப்பட மாட்டார்கள் என்பது இந்த சட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான மாற்றம். இது மிக வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனாலும் அரசு முதலீடு செய்வதாக சொல்லியிருக்கின்ற கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாயை விரைந்து செய்தால் நிச்சயமாக விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த டிஸ்போசபிள் இன்கம், லாபம், பொருள்கள் விலை எல்லாமே அரசு முன்னாடி உறுதியளித்தபடி ஏற்படலாம். அதற்கு தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து அந்த உட்கட்டமைப்பை விரைந்து உருவாக்க வேண்டும். தொடர்ந்து இந்த சப்ஜெக்டை நம்ம அலசுவோம். முதலீட்டு களத்தை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இது உங்கள் களம். பொதுவெளியில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தொடர்ந்து இந்த களத்தின் மூலம் நாம் விவாதிப்போம். நன்றி.